தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் உயிரி தொழில்நுட்ப மகத்துவ மையம் மற்றும் StartupTN இடையே வேளாண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் கையெழுத்தானது. ஒன்று புள்ளி ஆறு லட்சம் சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மகத்துவ மையம் பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிறுவனங்களுக்கு இடையேயான புதுமையான கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவுசார் தொழில்நுட்பங்களின் பரிமாற்றத்திற்கு உதவும். மையத்தின் இயக்குநர் முனைவர் செந்தில் மற்றும் StartupTN நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி சிவராஜ் ராமநாதன் ஆகியோர் கூடுதல் துறை முதன்மைச் செயலாளர் டாக்டர் அதுலானந்த் முன்னிலையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமி கூறுகையில், தமிழ்நாட்டில் வேளாண்மை மற்றும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு எம்எஸ்எம்இ மற்றும் StartupTN உடனான இந்த கூட்டு முயற்சி பெரிதும் உதவும் என்றார். இந்த மையம் உயிர் தொழில்நுட்பவியல், உயிர் தகவலியல், மரபியல், மூலக்கூறு கண்டறிதல், மரபணு தனிமைப்படுத்துதல், உயிரணு வளர்ப்பு மற்றும் வேளாண் இடுபொருட்கள் ஆகிய துறைகளில் ஆராய்ச்சி மேற்கொள்ளும்.